அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்மளே உபதேசம் கொடுக்குறோம். என்ன பண்ணுறோம்? வளர்ப்பிறையில் கொடுக்குறோம், முழு நிலவு பௌர்ணமியில் கொடுக்குறோம். தேய்பிறையில் நம்மளே கொடுக்குறதில்ல. ஏன் தேய்பிறையில் கொடுக்குறதில்ல அப்படின்னா, வளர்ப்பிறை பௌர்ணமி நாள் பிரகாசமான நாள், ஒளி மிகுந்த நாள். அந்த ஒளி மிகுந்த நன்னாளில் வந்து இறைவனுடைய வழிபாடு நடக்கணும். அப்போ தான் இவன் வளர்ச்சி அடைவான். தேய்பிறையில் பண்ணோம்னா அந்த கலை வந்து வளராது, அப்படியே மறைஞ்சு போயிடும். அப்படின்றதுக்காக தான் பௌர்ணமிக்கு உபதேசம் கொடுக்குறோம். வீட்டுங்களில் எந்த காரியம் செய்கிறதா இருந்தாலும் வளர்ப்பிறையில் பண்ணால் சிறப்பாக இருக்கும். தேய்பிறையில் பண்ணால் அதனுடைய துன்பங்கள் தான் வரும். அப்படின்றதுக்காக தான் வளர்ப்பிறையில் பண்ணோம். பதினஞ்சு நாள் வளர்ப்பிறை, பதினஞ்சு நாள் தேய்பிறை. அமாவாசை மறுநாள்லேருந்து வளர்ப்பிறை, அமாவாசை பௌர்ணமி முடிஞ்சிருந்து அமாவாசை வரைக்கும் தேய்பிறை. அதனால் அந்த வளர்ப்பிறையில் கொடுக்கணும். ஒளி மிகுந்த நன்னாள், மனுஷன் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணுன்றதுக்காக கோவிலுங்கள்லையும் நம்மளும் அதையே செய்கிறோம். எனக்கு கூட நிறைய போனுங்க வருது, சாமி கொஞ்சம் கோபமாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு. அது கோபமாக பேசுறது இல்லை, இல்லை கோபமாக பேசணுன்னு எண்ணம் இல்லை. கேள்விகள் வந்து எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க, அந்த கேள்விகளினுடைய பதில்கள் எப்படி இருக்கணும். ஒரு கேள்வி நீ கேட்குறேன்னு சொன்னால் அது உன்னோட உனக்கு மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் வேணும் அந்த கேள்வி. அப்போ அந்த கேள்விக்கு பதில் என்ன, அதுவும் எல்லாருக்கும் வேணும். அப்போ உபயோகப்படுற கேள்விகளாக கேட்கணும். உதவாத கேள்விகளை எடுத்துன்னு வந்து கேட்கும்போது தான் கோவப்படுற மாதிரி. குணங்குடி மஸ்தான் வந்து என்ன சொல்கிறாரு, கடவுள் வழிபாட்டில் வந்து உலகத்தில் வாழ்க்கையில் வாழறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது, அந்த வழிகளில் வாழுங்க. கடவுள் பேர் சொல்லி வாழாதீங்க, கடவுள் பேர் சொல்லி ஊரை ஏமாத்தாதீங்க. காவி கட்டிக்கணும், கொட்டை கட்டிக்கணும், நான் சாமியாருன்னு சொல்லி ஏமாத்தத்தால் ஒரு பயணம் இல்லை. உண்மையான ஆன்மீகவாதியாக இருந்தால் வெளியே வாடா என் கூடன்றாரு. அதனால சொல்கிறாரு, மீசையுள்ள அன்பில்லை சிங்கங்கள் எவனேதும் இருந்தால் வெளியில் என் கூட வெளியே வாருங்கள். நாசி நிரம்பவும் மயிர்தான், இரண்டு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான். அந்த ரோஷம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர்தான், குணங்குடி கொண்டாலே தன் உயிர்க்கு உயிர்தான். படிக்கும் படிக்கட்டு பதங்கெட்டு போனாலும் போகட்டும், பரலோபிகள் ஆனாலும் ஆகட்டும். குடிக்க கஞ்சியும் மற்று குண்டிக்கு துணியும் மற்று குருடரை போனாலும் போகட்டும் அப்படின்னு தஞ்சாவூரில் பாடுறாரு.
அவர் என்ன சொல்கிறாரு? சுக்கு, மிளகு, வெங்காயம், இது மூணையும் சொல்கிறாரு. நமக்கு என்ன தெரியுது? வெங்காயம், சுக்கு, மிளகா தெரியுது இல்லையா? சுக்குன்றது வாயு, காற்று. மிளகுன்றது காரம், நெருப்பு. வெங்காயம்ன்றது நீர். அதனால் நீர், நெருப்பு, காற்று மூணும் என் கையிலேயே இருக்குது. உன் காயம் ஏதுக்கடி, என் காயம் போதுன்றார். அதனால் சுக்குண்டு மிளகுண்டு வெங்காயம் தானுண்டு, உன் காயம் ஏதுக்கடி குதம்பா ஏதுக்கடின்றார். இதெல்லாம் சிவவாக்கியர் கேள்வி கேட்டார். உயிர் உடல் எடுத்ததா, உடல் உயிர் எடுத்ததான்னு கேள்வி கேட்டார். ஏன்னா உடல் வந்து செத்து போயிருக்குது இல்லை ஒரு உடல், அது நீ எதாவது பண்ணால் அதுக்கு தெரியுமா? எது பண்ணாலும் தெரியாது. அப்போது தாயினுடைய கர்ப்பத்தில் தந்தையினுடைய உயிர் போய் விழுது. அந்த தந்தையினுடைய உயிர் அங்கே போய் விழுந்த பிறகு அங்கே ஒரு உருவம் உருவாகுது, உடல் உருவாகுது. அது தாயினுடைய கருணையால் உருவாகுது. ஆனால் உயிர், அதுக்கு இருக்கிற உயிர் வந்து தந்தையினுடைய உயிர். அங்கே ஒரு உருவம் உருவான பிறகு அது வெளியே வருது முழுமை பெற்று. முழுமை பெற்று வரும்போது அதனுடைய தொப்புல கட் பண்ணுறோம். அப்போ தாயினுடைய உறவும் தந்தையினுடைய உறவும் அங்கே கட்டாகி போகுது. அப்போ சுய ஆன்மா உள்ளே போகுது. அதுக்கு அது வரைக்கும் அதுக்கு சுய உயிர் இல்லை, தாயினுடைய உயிரும் தகப்பனுடைய உயிரில் தான் வளர்ந்தது அது. அப்போ வெளியே வந்த உடனே அதுக்கு சுய உயிர் வருது. அதிலேருந்து எண்ணங்கள், மனம், செயல் எல்லாமே மாறுபட்ட செயல். அதனால தான் தாய் மாதிரி தகப்பன் மாதிரி புள்ள இருக்கிறது இல்லை, தாய் மாதிரி தகப்பன் மாதிரி பொண்ணு இருக்கிறதில்லை. இது சுயமான எண்ணங்கள். தாய் சொல்கிறத கேட்கறதில்ல, தகப்பன் சொல்கிறத கேட்கறதில்ல, எனக்கு தெரியும் அப்படின்றது காரணம்னா அதுக்குள்ளே வந்து புகுந்த ஆன்மாவனுடைய செயல்பாடுகள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த உடலை வச்சுக்கின்னு அது வாழுது. உடலுன்றது நீ நாலு ஊடு கட்டி விட்டு வச்சுக்கிற மாதிரி, அதில் புட்டனுங்கிறவன் வெளியேந்து வந்த ஆன்மா மாதிரி. அப்போது உயிர் தான் உடலை எடுக்குமே தவிர உடல் உயிர் எடுக்காது. அதுதான் இப்போ நீ என்னென்ன நன்மைகள் செய்கிற, எவ்வளோ தீமைகள் செய்கிற, எவ்வளோ அட்டுழியங்கள் செய்கிற, இதை ஏற்ற மாதிரி அடுத்த பிரிவில் இந்த காரணம் செய்தது ஆன்மா இல்லை. இந்த பிர பிரபஞ்சத்தில் எல்லா செயலுக்கும் காரணமான பொருள் ஆன்மா. ஆனால் எல்லா செயலும் செய்தது மனம். அப்போது இந்த ஆன்மா எந்த பாவத்திலையும் ஈடுபடுறதில்லை. ஆனால் இந்த மனம் ஆசையை சுமந்துக்குன்னு சித்தம், புத்தி, அகங்காரம், மனம் நாலும் சேர்ந்து அந்தகரணம்னு பேர். இந்த நாலும் சேர்ந்து இந்த உலகத்தில் இயங்குது.
இது என்ன பண்ணுது, சில மனசுகள் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம பிறந்துட்டோம், நம்மள மாதிரியே மற்றவங்களும் இருக்கிறாங்க, அப்போ நம்ம தான் அது, அதுதான் நம்ம, அப்போ நம்மளால் முடிஞ்ச நன்மைகளை செய்யணும் அப்படின்ட்டு சில மனங்கள் செய்யுது. சில மனங்கள் என்ன செய்யுது, நான் மட்டும்தான் இருக்கணும், ஊரெல்லாம் கொள்ளடிச்சு எனக்கே சேர்த்துக்கணும், யார் கெட்டாலும் பரவாயில்ல, அவனை கெட்ட பரவாயில்ல, இவனை கெட்ட பரவாயில்லன்னு மனம் செய்யுது. ஆனால் மரண தருவாயில் என்ன ஆகுது, இந்த மனம் போய் ஆன்மாவோடு சேருது. இந்த மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது அந்த ஆன்மா என்ன பண்ணுது, இது செய்த பாவத்தை அழிக்கிறதுக்காக இன்னொரு உடலை எடுத்து கொடுக்குது. ஆனால் இது அழிக்கிறது இல்லை. காரணம் ஆசையை வளர்த்துக்கிறத தவிர அழிக்கிறது இல்லை. அழிக்கிறதுக்காக தான் அது பிறவி எடுத்து எடுத்து கொடுக்குது. ஆனால் இது அழிச்சுக்காம பாவத்தை வளர்த்துக்குது. சில ஆன்மாக்கள் மனங்கள் என்ன பண்ணுது, ஆன்மாக்கள் பிறவி எடுத்த உடனே தன்னறியாமையே சொல்கிறோம், நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியலையே, இப்போ இவ்வளோ அவஸ்தைப்படுறேன், போன பிறப்பில் நான் என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு தன்னை யாரும் சொல்லிக் கொடுக்காமே நானே சொல்லிக்கிறோம். அப்போது நமக்கே தெரியுது ஒவ்வொரு பிறவிலும் நம்ம பாவம் பண்ணுறோம், புண்ணியம் பண்ணுறோம். அப்போ பாவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை அமைஞ்சிக்குது, புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை அமைஞ்சிக்குது. அப்போ இந்த வாழ்க்கையை நம்ம மாற்றணும்னா என்ன பண்ணணும், நன்மையை செய்யணும். எந்த உலகத்தில் பாவத்தை பண்ணணுமோ அந்த உலகத்திலேயே நன்மையை செய்யணும். நன்மையை செய்யும்போது நமக்கு புண்ணியம் வந்து சேரும். புண்ணியம் வரும்போது பாவம் அழியும். பாவம் அழியும் போது நம்ம இறைவனோட கலக்கலாம், இறைவனோட ஞாபகத்திலே வாழலாம், நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தால் அது சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். எந்த துன்பம் பட்டாலும் பரவாயில்ல, அந்த நேரத்துக்கு துன்பப்பட்டுட்டு பரவாயில்ல, அடுத்த நேரம் சுகமாக இருக்குது அந்த துன்பமே அப்படின்ட்டு துன்பத்தையே செய்ய ஆரம்பித்தா பிறவி பிறவிக்கு வரும். இப்போ தாய் தகப்பன் நல்லா இருக்கிறாங்க, அந்த ரெண்டு பேருக்கும் சேர்ந்த அந்த குழந்தை வந்து கால் இல்லாத, கை இல்லாத, கண் இல்லாதது. தனக்கு ஒரு நோய் வந்தால் கூட தாங்கக்கூடிய தன்மை வந்து, ஆனால் தான் பெற்றதுக்கு வந்தால் தாங்க முடியாது. இந்த தாங்க முடியாத நிலை ஏன் வருதுன்னா, நீ வருந்தணும், நீ நன்மையை செய்யணும், இனியாவது தீமையிலேருந்து வெளியே வா அப்படின்னு காட்டி கொடுக்க தான் அந்த ஆன்மா அந்த மாதிரிலாம் பண்ணுது. ஆனால் நம்ம உணர மாட்டேன்றோம். உணரணும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இனி நான் தெய்வ வழிபாட்டில் போகிறேன், தீமை எனக்கு வேணாம், என்னால் முடிஞ்சதா நன்மை செய்கிறேன், முடியலையா நான் நானாகவே இருந்துக்கிறேன்னு இருக்கணும். ஆனால் நன்மை செய்யலனாலும் பரவாயில்ல, தீமை செய்யாமல் வாழ்க்கையை நடத்துனீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிறவி சுத்த பிறவியாக கிடைக்கும். இதுதான் வித்தியாசம்.
இதுதான் வினை போகவே தேகம் கண்டாய் வினைதான் ஒழிந்தாய் தில்லாத
ஆமாம், இதை என்ன சொல்கிறார் அவர், இறைவன் அடையணும்னா அது கூட எவ்வளோ அளவு இருக்கணும் தெரியுமா? வினை போகவே ஒரு தேகம் கண்டாய் திணை அளவு. திணை இருக்குதே, கேவரு,
ம்
மற்ற தானியங்கள்லாம் அது மாதிரி தினை இருக்குது, எவ்வளோ சின்னது கடுகு, அது மாதிரி. அந்த திணையளவு பாவம் ஒட்டியிருந்தா கூட நீ இறைவனை போய் சேர முடியாதுடான்றார் பட்டினத்தார். வினை போக இந்த தேகம் எடுத்த, ஆனா போச்சானா போல, திணையளவு ஒட்டிக்கின்னு இருக்குது, அதனால நீ இறைவனை அடைய முடியல. அந்த திணையளவு இருக்கிற பாவத்தை கூட அழிச்சிட்டு இறைவனோட கலந்துர பிறப்பு இல்லைங்க. இங்க என்ன சாதிச்சிட்ட நீ பிறந்து? ஏதோ பிறந்த ஆடு மாடு மாதிரி வளர்ந்த செத்த, அப்புறம் என்ன சாதனை பண்ண நீ? அதனால அந்த பாவத்தை அழிச்சிடு, திணையளவு பாவம் கூட இருக்கக்கூடாதுன்றது. நல்லதையே நினைக்கணும், நல்லதையே செய்து பழகணும். நம்ம தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். நீ இளமையில் என்ன செய்து பழகிறப்போ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புவ, பத்து பசங்க போய் படிக்கும். படிக்கிற இடத்துல ஒரு ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் நல்லா படிச்சுக்கினே இருக்கும். ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா பக்கத்துக்கு இருக்கிற பையில் என்ன நடக்குதுன்னு ஆராயும். ஒரு பையன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்துக்கெல்லாம் அடிச்சுக்கின்னு இருக்கும். இது என்ன தாய் தகப்பனை சொல்லி கொடுத்து அமிச்சாங்க இப்படிலாம் பண்ணுன்ட்டு இல்லை, அதுக்குள்ளே என்ன புகுந்துன்னு அதனுடைய செயல் அங்கே காட்டுது. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? பிறவியிலே நம்ம வந்து நல்லதையே செய்து பழகணும். தாய் தகப்பன் நல்லதையே சொல்லி பழகணும். அது கேட்டால் கேட்குது, கேட்கனா போதும். ஆனால் நம்ம சொல்கிறது நல்லதையே சொல்லணும். மகாபாரதத்தில் அர்ஜுனனுடைய மனைவி வய சுபத்திர வயிற்றுல அபிமன்யு இருக்கிறான். அர்ஜுன மனைவியினுடைய வயிற்றுல கண்ண பரமாத்மா கிட்ட சுபத்திரை கேட்குறான், இது மாதிரி பீஷ்மர் அமைக்கிற யூகத்தை உடைக்க முடியுமா? மாவீரனாச்சு. துரோணர் அமைக்கிற யூகத்தை உடைக்க முடியுமா? இதெல்லாம் போய் சிக்கிக்கினா வெளியவே வர முடியாது அப்படின்னு கண்ணங்கிட்ட கேட்குறான். அப்போ கண்ணன் சொல்கிறார், இல்லை இந்தந்த யூகத்தை இப்படி இப்படிலாம் அர்ஜுனன் உடைப்பான் அப்படின்னு சொல்லிக்கினே வரும்போது சுபத்திரை தூங்கிடுறான். தூங்கிட்ட பிறகு அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஊங்கொட்ட ஆரம்பிக்குது. கண்ணன் உடனே உஷாராயிடுறார், சண்டையே மாறிடும், இதை முழுசாக சொல்லி முடிச்சான்னு ஸ்டாப் பண்ணிடுறார். அபிமன்யு பிறந்தாச்சு, வளர்ந்தாச்சு, அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, போர்க்களத்துக்கு போகிறான். ஆனால் பீஷ்மரை அமைச்ச அந்த யூகத்தில் போய் ம உள்ளே சிக்கி, உள்ளே உடச்சிக்கின்னு போயிட்டான், உள்ளே சிக்கிக்கணும். அதை உடச்சின்னு வெளியே வர தெரியல. காரணம், அது வரைக்கும் தான் அவன் கண்ணன் சொன்னதை கேட்டான் அவன் கர்ப்பத்தில் இருந்து.
அது மாதிரி நம்ம மனுஷனுங்க தாய்மாருங்க கர்ப்பமாக இருக்கும்போது எங்கள் அண்ணா என்னை ஏமாத்திட்டார், எங்கள் அம்மா ஏமாத்திட்டாங்க, எங்கள் அக்கா ஏமாத்திட்டாங்க, என் தங்கச்சி எங்கள் ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. சொன்னோம்னா அதனுடைய சுவாச வழியாக தான் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையும் இயங்குது. நீ என்னென்ன சொன்னியோ அத்தனையும் அதுக்கு போகும். அது பிறந்த உடனே அப்பனை கத்தி ஏற்றுன்னு போவோம், சித்தப்பனை கத்தி ஏற்றுன்னு போவோம், ஆயாவை கத்தி ஏற்றுன்னு போவோம். இதெல்லாம் இப்படி நடக்கிற விஷயம். இது சொல் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லும் போது நமக்கு ஒரு சந்தோஷம், மனசு சுத்தமாக இருக்குதுன்னு நினைப்பான். ஆனால் அதுவே நமக்கு விளைவாக மாறும் நம்ம யோசிக்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரியான செயல்கள்லாம் வந்து ஒரு பெண்ணு கர்ப்பமாக இருக்கும்போது தீய செயல்கள், தீய விஷயங்கள் பேசக்கூடாது. பேசுனா அது அந்த குழந்தைக்கு அது உரைக்கும், ஏறிடும். இப்போ கிரகணம் பிடிக்குது, சூரிய கிரகணம் பிடிக்குது, சந்திர கிரகணம் பிடிக்குது. அந்த நேரத்தில் கர்ப்பமாக இருக்கிற பொம்பளைங்களை ஒரு பெருக்கக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது, கம்முன்னு படுத்துக்கு பண்ணுவாங்க. எதுக்கு? வானத்தில் கிரகணம் பிடிக்குது, இங்கே இருக்கிற பொம்பளைக்கு என்ன இருக்குது, ஒரு இலை கேட்கக்கூடாது. இது எல்லாமே வந்து சயின்டிஸ்ட், இது சயின்ஸ், இது ஒன்றும் விளையாட்டு விஷயம் கிடையாது. வானத்தில் கிரகணம் பிடிக்கும்போது இங்கே ஒரு குழந்தையினுடைய ஒரு இலையை திக்கிச்சுன்னா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு வாய் கிஞ்சிடும். அதனால் கர்ப்ப பொம்பளைங்களை படுங்க, எதுவும் எந்த வேலையும் செய்யாதுங்க, ஒரு அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்வாங்க. ஏன்னா அந்த கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைக்கு அது ஊறும். இப்படி மாறி வர்றது தான் நல்ல தாய் தகப்பனுக்கு போடுறது கொடூர குழந்தைங்களா வர்றதுக்கு காரணம் இதுதான் முக்கியம். கெட்ட தாய் தகப்பனாக இருப்பான், அருமையான புத்திசாலியான குழந்தைங்க பிறக்கிறதுக்கும் இதுதான் காரணம். பிறப்பு வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம். இது பெருமைக்கு பண்ணுற விஷயம் இல்லை, வாழ்க்கைக்கு பண்ணுற விஷயம். எதை சொல்லணுமோ மனைவி கிட்ட தான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லுவோம். கணவன்கிட்ட எதை சொல்லணுமோ அதான் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. சொன்னால் குடும்பங்கள் கெட்டு போடும், நம்ம வம்சம் கெட்டு போயிடும். அதனால் இதெல்லாம் அப்போவே நமக்கு எல்லாத்தையும் அறிவுரை சொல்லிக்கிறாங்க. நம்ம தான் எதையும் கேட்க மாட்டேன்றோமே, என்ன பண்ணுறது?